எது எப்படியோ நீங்க அவங்கள அடிச்சது பெரிய தப்பு தான்.
பின்ன நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச நிலத்துல என்ன வெளியே போடான்னு எவனோ ஒருத்தன் சொல்றான்.
சொன்னா அடிச்சிருவீங்களா?
அவங்க தான் அண்ணன் மேல முத கை வச்சாங்க.
உனக்கு என்னடா இங்க வேலை, வெளியில போடா. நாங்க சொல்லிதான் அளக்க வந்தோம்னு சொன்னாங்கல்ல.
அவங்கள அடிக்கிறது எங்களை அடிக்கிற மாதிரி.
எப்பயில இருந்து இந்த நீங்களும் நாங்களும் எல்லாம் எனக்கு தெரியும் இது யாரோட விளையாட்டுன்னு. பெரிய ஆளுங்கன்னு நினைச்சு நீங்க முதுகுல சுமந்துட்டு இருக்கீங்களே, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க கிடையாது. ஒருத்தரை ஒருத்தரை அடிக்க விட்டுட்டு ரத்தத்தை குடிக்கிற நரிங்க இப்ப நம்மள அடிக்க விட்டு வேடிக்கை பாக்குறானுங்க.
யார் எப்படின்னு தெரிஞ்சுக்க நீங்க ஒண்ணும் எங்களுக்கு சொல்லித்தர வேணாம். நிலத்தை உழ வர காளை மாட்டையும் வேலை செய்ய வர ஆட்களை மட்டும் தான் நீங்க பாத்திருக்கீங்க. நாங்க அப்படி இல்ல.
சதீஷ்,
நீங்க பேசாம இருங்கம்மா. ரொம்ப நாளா இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க பேசாம இருக்கோம்.
வயசுல பெரியவர் நினைச்சுதான் யாரும் எதுவும் பேசாம இருக்கிறது. அன்னைக்கு அவரு முன்னாடி அவரை அசிங்கப்படுத்தும் போதே நான் முடிவு பண்ணேன், இனி இந்த வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு. ஆனா எங்களுக்கும் இந்த சொத்துல உரிமை இருக்குல்ல, வராம இருக்க முடியுமா?
நீங்க எதுக்காக தனியா எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டிருக்கீங்க? பங்கு பிரிச்சு கொடுத்துருங்க.
தானம் செஞ்சு அழிக்கிறதா இருந்தா உங்க ஷேர்ல பண்ணுங்க, எங்களதான் ஏன் எடுக்கிறீங்க?
டேய் ரமேஷ்.
வேண்டா, இனி ஒரு வார்த்தை பேச வேண்டாம். அவங்க கேக்குறதுல என்ன தப்பு? மாடு மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீயே எதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்க?
அம்மா.
ஆமா, அம்மா தான் சொல்றேன். நான் உன்னை மட்டும் பெத்தெடுக்கல. கொஞ்ச நாளாவே சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சு என் மனசுலயே வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் கொடுக்க வேண்டியதை பிரிச்சு கொடுத்துட்டு நீ எங்கேயாவது இறங்கி போயிரேண்டா. எனக்கு கொஞ்சமாவது நிம்மதியை கொடுங்க.
அப்பா, என் தம்பி சொன்னதை கேட்டீங்கல்ல, உங்க சொத்துல இருந்து கொடுக்க வேண்டியதானு. எதுக்குப்பா எனக்கு அப்படி ஒரு சொத்து? எல்லாமே அவங்களே எடுத்துக்கிட்டோம், என் கூட பிறந்தவங்க தானே. நான் கிளம்புறேன். இங்க இருந்தா அம்மாவுக்கும் நிம்மதி இருக்க மாட்டேங்குதான். அதனாலதான் என்னை மட்டும் அவங்க பெத்தாங்க. எல்லாரையும் பார்த்துக்கோங்க.
அண்ணே, நீங்க எங்க போறீங்க?
பழனி வரைக்கும் போயிட்டு வரேன்டா. என் முருகனை கண்ணால பார்க்கணும், மனசால பிரார்த்தனை பண்ணணும்.
இல்ல, என்கிட்ட பொய் சொல்லிட்டு நீங்க வேற எங்க போறீங்க, அது நல்லா தெரியுது. என் மனசுக்குள்ள ஏதோ பயமா இருக்குதுண்ணே.
எனக்கு ஒரு கவலையும் இல்லைடா. இந்த இடத்த விட்டு கொஞ்ச நாள் தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
எனக்கும் தெரியும்ண்ணே எல்லா பிரச்சனையும். நானும் உங்க கூட வந்துடுறேண்ணே.
நீங்க இருக்கணும்டா, இல்லைன்னா இந்த மாடுங்கள்லாம் பட்னி கிடக்கும். அம்மாவால் எல்லாத்தையும் செய்ய முடியாதுன்னு தெரியும்ல உனக்கு.
முடியாது, நானும் கூட வருவேன். யாருமே இல்லாத அனாதையா இருந்த என்னை இங்க கூட்டிட்டு வந்து பசிக்கு சோறு போட்டு துணிமணி வாங்கி கொடுத்த நீங்க தான் என்னோட அண்ணன். எல்லாருக்கும் நீங்க மாதவனா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க முருகன் தான். முருகன் இருக்கிற இடம் தான் இந்த மயிலுக்கு உலகம். நானும் உங்க கூட வந்துடுறேண்ணே.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா. கூட கூட்டிட்டு போக வேண்டிய இடத்துக்குலாம் உன்னை கூட்டு போயிருக்கேன்ல. இப்போ என் கூட யாரும் வர வேண்டாம், நீ போ. அம்மா கேட்டா பழனிக்கு போயிருக்காருன்னு மட்டும் சொன்னா போதும்.
ஆ? ஆ, நிறுத்து வண்டி நிறுத்து. மாதவா,
ஆ, அட நம்ம சாரு
பழனி முருகனை பார்க்க இன்னும் வந்துகிட்டு தான் இருக்கல்ல?
எப்படி வராம இருப்பேன்? அஞ்சு வயசுல இருந்து அப்பா கையை பிடிச்சிட்டு வந்துட்டே இருக்கேன்ல சார்.
எப்போ வந்த?
இன்னைக்கு தான்?
இந்த தடவை ஊர்ல இருந்து குழந்தைங்க யாரும் கூட்டு வரலையா மொட்டை அடிக்க?
இல்ல, தனியா தான். நீங்க இப்பதான் வரீங்களா?
ஆமா. சரி, நீ எங்க தங்கி இருக்கிற?
நம்ம பழைய லாட்ஜ் தான், வேல்முருகா.
ஓ, அப்படின்னா வா, ஏறு. Life is like a mirror, we get the best result when you smile a kid அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்றும் புரியல சார்.
வாழ்க்கை ஒரு கண்ணாடி மாதிரி தான் மாதவா. அதை பார்த்து நம்ம எப்பவும் சிரிக்கத்தான் வேணும். அப்பதான் அது உன்னையும் பார்த்து சிரிக்கும்.
உங்களுக்கு தான் தெரியுமே, இது நாள் வரைக்கும் நான் சிரிச்சுட்டு தானே இருந்தேன். ஆனா இப்போ
இது கடவுளோட ஒரு சோதனை மாதிரி நினைச்சுக்கிட்டா போதும். அதை தவிர எல்லாத்தையும் விட்டுட்டு நீ மட்டும் எங்கேயாவது போயிட்டா ஒரு முடிவு கிடைச்சிருமா? இனி உனக்கே எதுவும் வேண்டான்னு நினைச்சாலும் அதையும் நீ எழுதி கொடுத்தாதானே முடியும். அதுவும் இல்லாம கிடைக்க வேண்டியதை எதுக்கு வேண்டான்னு நம்ம சொல்லணும்? வாழ வேண்டியது இன்னும் நமக்கு நிறைய மிச்சம் இருக்குல்ல.
யாருக்காக சார் வாழ்றோம்? பெத்து வளர்த்த எங்க அம்மாவே என்ன ஓரம் கட்டிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக வாழணும்? எனக்கு எதுவும் வேணாம் சார்.
ஐயய்ய, என்ன இது? என்னோட கவலைகளை போக்க என்கிட்ட வந்து படங்களோட ஜோக்கு திருக்குறள்லாம் சொல்லி சிரிக்க வைக்கிற மாதவனா இது? இப்படி மனசு வருத்தப்பட்டா எப்படி?
அப்படிலாம் இல்லை. காவடி எடுத்து ஆடும்போதே மனசுல இருக்க குறையெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லும்போது பாரம்லாம் குறைஞ்சிருச்சு.
ம், சரி வா.
உனக்கு தெரியுமா, உன்ன மாதிரி ஒரு பையன் எனக்கு இருந்திருக்க கூடாதான்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஆ, உன்னோட அப்பா செஞ்ச புண்ணியம்தான் நீ. நாளைக்கு நான் கவுண்டரை பார்க்க போகும்போது நீ என் கூட வரணும்.
நாளைக்கு கண்டிப்பா பணம் கிடைக்குமா?
உறுதி. கவுண்டர் உறுதியா சொல்லியிருக்காருல்ல. என் பொண்ணோட கல்யாணம் நிச்சயமானதை பத்தி நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். ரெண்டு நாள் முன்னாடி குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வரேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
அப்ப என்ன கூப்பிடலையா?
என்ன கேள்விடா கேக்குற? உன்னை கூப்பிடாம இருப்பனா?
மாப்பிள்ளை எந்த ஊரு?
ஆ, பக்கத்து ஊரு தான். எல்லாம் பேசி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. கவுண்டரோட பேச்சை கேட்டு ஒன்னு ரெண்டு வாட்டி டேட்டும் மாத்திட்டேன். வரதட்சணைக்கு ஒரு கேரண்டி கொடுத்தா போதும், மற்றபடி கல்யாணம் நடக்கட்டும்னு மாப்பிள்ளையோட அப்பா சொன்னாரு. ஆனா அப்படி யாரோட தயவும் வேண்டான்னு என் பொண்ணுக்கு பிடிவாதம்.
பிடிவாதம். தைரியமான பொம்பளை பிள்ளைங்க அப்படிதான்.
ம், உண்மையை சொல்ல போனா வரதட்சணைங்கிறதே அவளுக்கு பிடிக்கல. அப்புறம் நான் வற்புறுத்தினதுனால அவ ஒத்துக்கிட்டான், அவ்வளவுதான். யாரோட தயவும் யாரோட சிம்பதியும் அவளுக்கு பிடிக்காது. அவ பெரிய மானஸ்தி.
அதுதானே சார் எல்லாருக்குமே வேணும்.
ம்
சார், அந்த குவார்டர் வாங்கி உங்க ரூம்ல வச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
ம் ஆ ஆ சரி போ. நான் ஒரு ரிட்டையர்ட் மேன் தானே, அதனால இந்த கை காலோட வலியெல்லாம் போக்குறதுக்கு சும்மா ஒரு ரெண்டு பெக்கு தான்.
ம். நடக்கட்டும் நடக்கட்டும்.
அப்போ நாளைக்கு பார்க்கலாம்.
சரி.
ஆ.
என்னாச்சு சார்? வாங்க.
நான் இனி என்ன பண்ண போறேன் மாதவா? பணம் இல்லாம நான் எப்படி ஊருக்கு திரும்ப போவேன்? என் பொண்ணோட முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? நான் போட்ட கணக்கு எல்லாமே தப்பு கணக்கா போயிடுச்சே கடவுளே. அந்த நெருப்புல எரிஞ்சது வெறும் கவுண்டர் மட்டும் கிடையாது, நானும் தான். எனக்கு உதவி செய்யறதுக்கு இனி யாருமே இல்லையே மாதவா.
என்ன சார் பண்றீங்க நீங்க?
தடுக்காத, எனக்கு குடிக்கணும், குடிச்சு சுயநினைவை இழக்கணும்.
நான் உங்களை விட மாட்டேன்.
விடு மாதவா, இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது இன்னைக்கு.
விடுங்க, விடுங்க அண்ணா,
விடு விடு
ஏன் சார் சண்டை போடுறீங்க?
நீங்க போங்க. விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்க.
மாதவா.
தண்ணி அடிச்சு சுயநினைவு போனதுக்கு அப்புறம் உங்க பிரச்சனை தீரும்னா இந்தாங்க குடிங்க. இப்போ உங்களோட பிரச்சனை என்ன? பொண்ணோட கல்யாணம் நடக்கணும், அவ்வளோதானே? அது நடக்கும்.
மாதவா
ஆமா, மாதவன் தான் சொல்றான். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் சொல்லுங்க.
வேண்டாம் மாதவா, இன்னொருத்தரோட உதவியால தான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா
எதுக்கு தெரிவிக்கணும்?
சொல்லாம?
பழனியில இருந்து கிடைக்க வேண்டிய பணம் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
ஆஹா.
என்ன
ஆனா அது மட்டும் இல்ல, எனக்கு என்னவோ
வேற ஒன்றும் கிடையாது. வேணும்னா கொஞ்சமா இதில் சாப்பிட்டுட்டு தூங்குங்க, எல்லாம் சரியாயிடும். நாளைக்கு பார்ப்போம்.
மாதவா.
ரெண்டு பெக்கு சாப்பிட சொன்னா இப்படி பண்ணிட்டீங்களே, என்ன சார் இது?
மாதவா, என் மானத்தை காப்பாத்துறேன்னு சொன்னல நீ, என்னோட பையன்டா நீ. எனக்கு உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு.
எல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம் சார்.
ஆ முடியாது முடியாது. என் பொண்ணு விஷயத்தை பத்தி மட்டும் கிடையாது, உங்ககிட்ட மட்டும் இல்லை, என் பொண்டாட்டிக்கிட்ட கூட சொல்லாத நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருக்கு. அதை நான் உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும்.
சார்
உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லணும்.
அது எல்லாத்தையும் நாளைக்கு நம்ம பேசிக்கலாம் சார். இப்போ நீங்கள் போய் தூங்குங்க.
ஆ ம் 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 நீ நீ என் பையன்தான், நீ என் மானத்தை காப்பாத்திட்ட. ஆமாம். ஆ ஆ
நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் வாங்க, வந்து படுங்க. ம்,
ஆ அ அ அ அ அ அ பார்த்து.
அழாதீங்க சார்.